யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே அந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃபுல்லாகவே வந்துட்டு உட்காந்துட்டு செய்யக்கூடிய எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் வந்து சுருக்கம் வராது, அதே மாதிரி நல்லா தூக்கம் வரும், வெயிட் லாஸ் ஆகும். சொல்லப்போனால் நம்ம உள் உறுப்புகளுக்கு வந்துட்டு எந்த ஒரு நோயும் வராமல் தடுக்கிறதுக்காக இந்த எக்ஸசைஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நோய்கள் ஏதாவது வந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கும் இந்த எக்ஸசைஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸசைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மேலே ஐ பட்டனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். மறக்காமல் நம்ம யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் உடம்பை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கை இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரல்லேருந்து இந்த கோடு இருக்குல்ல, இந்த இடத்த வந்து நீங்கள் நல்லா ரப் பண்ணணும். இப்படி ரப் பண்ணும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சளி பிடிச்சிருந்தா அது சரியாயிடும். அதே மாதிரி சைனஸ் ப்ராப்ளம், இருமல், தும்மல், இந்த மாதிரி ப்ராப்ளம், முக்கியமாக சொல்லப்போனால் சளி சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இப்படி ரப் பண்ணும்போது அது சீக்கிரமாகவே சரியாயிடும். இது தொடர்ந்து ஒரு 2 நிமிஷம் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது, உங்கள் கையை இப்படி தொடையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உடம்பை வந்து ஃப்ரண்ட்டில் கொண்டு வரும்போது கழுத்து மேலே இருக்கும். எப்படின்னு பாருங்கள். இப்படி பண்ணும்போது மூச்சை இழுக்கணும். மறுபடியும் உடம்பை உள்ளே கொண்டு போகும்போது மூச்சை விடணும். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஒரு 2 நிமிஷம் பண்ணணும். அடுத்து நம்ம பண்ண போகிறது கப்பல் ஓட்ட போகிறோம். கை வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் தொடர்ந்து பண்ணிக்கணும். அதே மாதிரி பின்னாடி இது ஒரு 2 நிமிஷம், இது ஒரு 2 நிமிஷம் பண்ணிக்கோங்க. அடுத்தது கையை எவ்வளோ தூரம் உங்களால் பின்னாடி கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க. இது ஒரு 7 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது சேம் அதே மாதிரி தான், கை இப்படி மேலே வச்சுக்கோங்க. மேலே வச்சுட்டு இப்படி தான், இதுக்கப்புறம் கீழே இறக்கக்கூடாது. ஸோ அவ்வளோதான், அப்படியே பின்னாடி கொண்டு போகணும். இது ஒரு 7 டைம்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் காலை தூக்கி இப்படி மேலே வச்சுட்டு கை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு உடம்பை வந்து பெண்ட் பண்ணணும். இந்த பக்கம் ஒரு 7 டைம்ஸ். சேம் இந்த காலை இப்படி எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் 7 டைம்ஸ். அடுத்த எக்ஸசைஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அடுத்த பதிவு என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷரை பற்றி, அதாவது பிபியை எக்ஸசைஸ் மூலிமா எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ அதை பற்றின வீடியோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். கீழே கமெண்ட் பாக்ஸில் பிபி இல்லைனா ரத்த கொதிப்பு இல்லைனா பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது நீங்கள் 3ல் எது வேணாலும் டைப் பண்ணி நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம். ஸோ குறைஞ்சது ஒரு 100 பேரையாவது நாங்கள் எதிர்பார்க்குறோம். 100 கமெண்ட் வரும்னு நினைக்கிறேன். பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் கை எப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி உங்கள் உடம்பை பெண்ட் பண்ணணும். எவ்வளோ தூரம் பெண்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இப்படி வந்துட்டு நார்மல் பொசிஷன் வந்துட்டு மறுபடியும் இந்த கை இப்படி வச்சுட்டு இந்த சைடு பெண்ட் பண்ணணும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெண்ட் பண்ணுங்கள். பெண்ட் பண்ண முடியலன்னா பேலன்ஸ் எல்லாமே தொப்புன்னு கீழே வந்துடுவீங்க. இதை ஒரு 7 டைம்ஸ் பண்ணணும். அடுத்தது உங்கள் காலை இப்படி லைட்டாக விரித்து வச்சுக்கோங்க. உங்கள் கை இப்படி வச்சுட்டு இந்த கை இப்படி வச்சு அப்படியே அந்த கை மேலே பின்னாடி கொண்டு போகும்போது உங்கள் லுக்கும் அந்த கையை பார்த்துருக்கணும். இது ஒரு 7 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி இந்த கை இதில் ஒரு 7 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்கள் கையை இப்படி வச்சுட்டு இப்படி பெண்ட் பண்ணணும். இந்த பக்கம் 7 டைம்ஸ், இந்த பக்கம் 7 டைம்ஸ். ஸோ இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது உங்களுக்கு மூச்சு வாங்கும். ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக உங்கள் காதை அப்படியே ரப் பண்ணணும் இந்த மாதிரி. ஸோ இதை கொஞ்சம் நேரம் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்கள் காதில் இருக்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் ஆகும், ரிலாக்ஸ் ஆகும் உங்களுக்கு. அப்போ தான். அதை முடித்ததுக்கப்புறம் அடுத்தது இந்த ரைட் சைட் காது கீழே வந்துட்டு கையை வச்சு இப்படி மசாஜ் பண்ணணும். இது ஒரு 2 நிமிஷம் பண்ணுங்கள். இந்த பக்கம் சேம்.
இந்த பக்கம் 2 நிமிஷம். அதுக்கப்புறம் இந்த 3 விரல் இந்த காது கீழே இந்த இடத்துல வச்சுட்டு இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு உங்கள் கழுத்தை மேலே தூக்கணும், மறுபடியும் கீழே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு 7 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அதை முடித்ததுக்கப்புறம் உங்கள் கழுத்துக்கிட்ட இங்கேருந்து அப்படியே அந்த இடம்லாம் ரப் பண்ணி விடணும். இங்கே அதே மாதிரி இந்த இடத்துல செஸ்ட்டில். ஸோ இப்படி ரப் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இது ஒரு 2 நிமிஷம் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அந்த நெஞ்சு குழிக்கிட்ட இப்படி கை வச்சு இப்படி நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும். இந்த இடத்துல ஒரு 2 நிமிஷம் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு 2 நிமிஷம், சேம் இந்த இடத்துல ஒரு 2 நிமிஷம். அப்புறம் அப்படியே பின்னாடி போகணும். பின்னாடி இந்த இடத்துல 2 நிமிஷம், முதுகு தண்டுக்கிட்டையும் ஒரு 2 நிமிஷம் அழுத்தம் கொடுக்கணும். இப்படி உட்காந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக இது ஒரு 2 நிமிஷம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே
இப்போ எடுத்துகிட்டு உங்கள் கையை அப்படி இது பண்ணலாம். இப்படி லூஸாக தொங்க விட்டால் அப்போது ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இது ஒரு 2 நிமிஷம் பண்ணுங்கள்.
என்ன வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆஸ் யூஸ்வல் சொல்கிறது தாங்க, இந்த எக்ஸசைஸ் எல்லாராலையும் பண்ண முடியும். ஏன்னா நான் போன வீடியோலாம் வந்துட்டு ஒரு சில எக்ஸசைஸ் யாராலையும் பண்ண முடியாது. எது பண்ண முடியுமோ அதை பண்ணி நீங்கள் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் ஆனால் இந்த எக்ஸசைஸ் உட்காந்துக்கிட்டே பண்ணுறது தான் எல்லாராலையும் ஈஸியாக பண்ண முடியும். இந்த எக்ஸசைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் உள்ளுறுப்புகளை வந்துட்டு எந்த ஒரு நோயும் வராத மாதிரி நீங்கள் ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. என்னுடைய எக்ஸசைஸ் வீடியோ பிளேலிஸ்ட்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி வாக்கிங் மூலயமா நம்ம உடம்பை வந்து எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.